ஃப்ரெண்ட்ஸ், பிக் பாஸில் வந்துட்டு மாயாவை ஜெயிக்க வைக்கிற வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மக்கள் என்ன தான் ஓட்டு போட்டாலுமே விஜய் டின்னு ஒரு விஜய் டிவி ஒரு பிளான் போட்டிருக்கோம். ஸோ அது அப்படி தான் போயிட்டுருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது தான் நேற்றுக்கு வந்து எல்லாம் மாயா நல்ல பிளேயரு, இத்தனை நாளாக யாரும் சொல்லலை. ஆனால் பார்த்தீங்கன்னா சீசன் முடிய போகுது இன்னும். ஸோ இந்த டைமில் வந்து நல்ல பிளேயரு அப்படி இந்த பிளேயரு அப்படி இப்படின்னு நல்லா ஒரே பாராட்டு மழை தான் நேற்றுக்கு. ஆனால் மக்களுக்கு தெரியும் யார் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு தெரியும். ஆனால் ம என்ன தான் மக்கள் ஓட்டு போட்டாலும் விஜய் டிவி என்ன பண்ணுதுன்னு தெரிய தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லேயும் அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நாளில். அது இல்லாமல் இந்த வாரம் வந்துட்டு யார் வெளியே போகிறாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா விஜய் டிவி வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணுதுன்னு ஒரு வதந்தி பரவிட்டுருக்கு. மாயா ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் போட்டிருக்குதா ஒரு வதந்தி இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி அப்படி. ஏன்னா இந்த வாரம் யார் வெளியேறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதில் வேறு பூர்ணிமா வேறு நேற்று வந்திருந்தாங்க. பூர்ணிமா வந்துட்டு அவங்கள வந்து மக்கள் ரொம்ப பாராட்டுறதா வந்து வேறு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மக்களை பாராட்டுறாங்களா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு மீடியாவுக்காக வந்துட்டு அது மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நேற்றுக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் மாயா பார்த்தீங்கன்னா சீசன் முடிய போகுது இருந்தும் வந்து விஷ்ணு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருக்கிறது நல்லா இல்லை. என்ன தான் ஒரு எவ்வளோ நாள் தான் குறை ஒரு மனுஷனை குறை சொல்லிகிட்டே இருப்பீங்க. இருந்தாலும் வந்துட்டு ஒரு எதிர்த்து ஒன்றும் இல்லை இப்படி இல்லை அப்படி இல்லைன்ட்டு ஒரு வாக்குவாதம் பண்ண மாட்டேங்கிறாரு. பார்க்கலாம் இந்த வாரம் யார் வெளியே போகிறாங்க அப்படின்ட்டு அதை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். விஜய் டிவி கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லை மாயாவை ஜெயிக்க வைக்க பிளான் பண்ணுறாங்களான்னு தெரிஞ்சிடும். Okay, bye.